حي على الفلاح.
அதாவது தனது அவங்க சுருக்கமாக என்ன சொல்றாங்கன்னா, அறிவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், உணர்வுகளுக்கு முக்கியத்துவம் இரண்டாம் தரமாக தான் கொடுக்கணும். அப்படின்னு நான் உணர்வுக்கு முக்கியத்துவமே கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லலை. உணர்வு என்பது எப்பொழுதும் என்ன, உணர்வுக்கு மதிப்பளித்தவர் தான் அல்லாஹ்வுடைய தூதர். எல்லாருடைய உணர்வுகளுக்கும் கட்டாயம் என்ன செய்ய வேண்டும், மதிப்பளிக்க வேண்டும். ஆனால் அறிவை விட உணர்வு என்ன செய்யக்கூடாது, மிகைக்கக்கூடாது அப்படின்ற சப்ஜெக்டை சொன்னேன். ஆனால் ஒரு படித்த பெண்ணாக இருக்கிற நேரத்தில் குடும்பத்தில் வந்து நாங்கள் வந்து என்ன எப்படி வந்து எங்களது அந்த செய்திகளை வந்து கொண்டு போகிறது, உணர்வையும் அறிவையும் கலந்த அமைப்பில் அப்படி தானே கேட்குறீங்க, அது எப்படி நம்ம அந்த வீட்டில் கொண்டு போகிறது அப்படின்னு சொல்லி இந்த கேள்வி பொறுத்த வரைக்கும் எனக்கு ஒரு ஒரு கோணத்தில் பதில் சொல்ல முடியாத ஒரு கேள்வி. அதுக்கு காரணம் நான் சொல்கிறேன் கேளுங்க. என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், எப்பொழுதுமே ஒரு குடும்பத்தில் செல்வாக்கு செலுத்தக்கூடிய சில விஷயங்கள் இருக்குது. அதில் ஒன்றுதான் பெண்களிடத்தில் எதிர்பார்க்கப்படக்கூடிய சில அடிப்படையான விஷயங்கள். எந்த குடும்பம் என்று போனாலும் சரி, பெண்களிடத்தில் எதிர்பார்க்கப்படக்கூடிய சில அடிப்படையான விஷயங்கள் உண்டு. அவைகள் இல்லாமல் நம்மகிட்ட இருக்கிற நேரத்தில் நமக்கு தெரியாது, இல்லாமல் நம்மகிட்ட இருக்கிற நேரத்தில் நம்ம என்ன தவ்வா செஞ்சாலும் சரி, என்ன உணர்வு பூர்வமா என்ன எடுத்து வச்சாலும் சரி, என்ன வழிகாட்டல் சொன்னாலும் சரி, சரியா என்ன சொன்னாலும் சரி, என்ன செய்யாது, அங்க அது எடுபட போவது கிடையாது. நான் அதெல்லாவற்றையும் சொல்லி சொல்லி காட்ட விரும்பல, அதுக்கு ஒரு இந்த ஸ்பீச் பொருத்தமும் அல்ல. எனவே முதல் அம்சம் என்னன்னு சொன்னால், நமது பிரச்சாரங்களும் நமது தவாவும் நாம சொல்லக்கூடிய செய்திகளும் அங்கே எடுபடணும் என்று சொன்னால், ஒரு மனைவியாக ஒரு பெண் இருந்தால் அவர்கள்ட்ட எதிர்பார்க்க வேண்டிய அந்த எதிர்பார்க்க குடும்ப ரீதியாக எதிர்பார்க்கப்படுகின்ற சில அதாவது பண்பாடுகளை அவர்கள்ட்ட முழுமையாக அதை என்ன செய்யணும், இருக்கணும். இருந்தால் மட்டும்தான் ஒரு பெண்ணுடைய பேச்சும் பெண்ணுடைய அந்த தவாவும் முழுமையாக எடுபடும். அந்த பகுதி இல்லாமல் இருக்கிற நேரத்தில் நம்ம சொல்லக்கூடிய பிரச்சாரங்கள், நம்ம சொல்லக்கூடிய வசனங்கள் எல்லாம் உள்ளத்துக்குள்ள உள்ளம் போய் என்ன செய்யாது, சேராது. அந்த இதை மிக மிக நிறைய விஷயங்கள் நம்ம இதில் என்ன செய்யலாம், சொல்லலாம். இப்போ நான் ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். வீட்டில் வந்து நிறைய குடும்பங்கள்ல என்ன எதிர்பார்ப்பாங்கன்னா, பெண்ணிடத்துல வந்து அந்த குடும்ப என்ன அதாவது ஃபெமிலியர் ஆயிப்பான்னு சொல்லுவாங்க, ஒரு ஒரு குடும்ப பண்பாடோடு இருக்கக்கூடிய பெண் என்னத்தை எதிர்பார்ப்பாங்க.
சிலர் வந்து படிப்பின் காரணமாக அந்த செக்ஷன் என்ன செஞ்சிருவாங்க, இழந்திருப்பார்கள். படிப்பை வளர்த்திருப்பாங்க, எல்லாம் செஞ்சிருப்பாங்க. குடும்பத்தில் ஒரு குடும்ப பெண்ணாக இருக்க வேண்டிய அந்த விஷயங்களை சில நேரங்கள் என்ன செஞ்சிருப்பாங்க, இழந்திருப்பாங்க. அவர் எந்த குறையும் இல்லை அவங்கள்ட்ட. மார்க்கம் இருக்கும், பண்பாடு இருக்கும், தொழுகை இருக்கும், இபாதத் எல்லாம் இருக்கும். ஆனால் அந்த பெண்கள் என்ற ரீதியில கிடைக்க வேண்டிய சில குடும்ப ரீதியான சில விஷயங்களை இழந்திருப்பார்கள். இவர்கள் தவ்வா செய்ய போற நேரத்துல முதலாவது சமுதாயம் சுட்டி காட்டுறது என்ன தெரியுமா? நீ முதலா பொம்பளையா நடந்துங்கன்னு சொல்லி என்ன ஒரு பேச்சு பேசக்கூடிய ஒரு தன்மை நாங்க பார்க்கிறோம். அதாவது அப்து ஜுபைர் இப்னு அவ்வாம் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய மனைவியுடைய பேர் என்ன? ஜுபைர் ரலியல்லாஹு மனைவியுடைய பேர் என்ன? அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா. அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா குடும்பத்துல செய்ய வேண்டிய எல்லா கஷ்டமும் பட்டாங்க. அவங்க அவங்க வந்து ஒட்டகத்துக்கு சாப்பாடு போடுறது, குதிரைக்கு சாப்பாடு போடுறது, எல்லா ஹெல்ப்பும் அவங்க பண்ணாங்க. குடும்ப ரீதியா எல்லா வேலைகளும் அவங்க செஞ்சாங்க. அவர்களோட வரக்கூடிய ஒரு செய்தி, மதீனாவுக்கு போறாங்க. மதீனாவுக்கு போன நேரத்தில் அவங்க சொல்றாங்க, நான் வந்து ஒழுங்கா ரொட்டி சுட்டுக்கொள்ள மாட்டேன், ஒழுங்கா ரொட்டி சுட்டுக்கொள்ள மாட்டேன், பக்கத்து வீட்டு அன்சாரி பெண்கள் தான் எனக்கு ரொட்டி சூட என்ன செஞ்சாங்க, பழக்கினார்கள் அப்படின்னு ஒரு அது வரும். இது எதை காட்டுது? அன்றைய காலத்திலும் ஒரு அந்த அந்த குடும்ப ரீதியான ஒரு விஷயம் அங்கே எதிர்பார்க்கப்பட்டிருக்கிறது என்பது காட்டப்படுதா இல்லை? சஹி முஸ்லீம்ல வருது. எதுல வருது? சஹி முஸ்லீம்ல வருது. இப்ப நான் இதை ஏன் சொல்றேன் தெரியுமா? நான் எந்த இடத்துல இதை பேசல. குடும்ப ரீதியான சில பல பிரச்சனைகள்ல இது ஒரு செல்வாக்கு செலுத்துறதை நாங்க பார்க்கிறோம். அவர் வந்து நல்ல பெண்கள், தொழுறவங்க, இபாதத்து எல்லாமே இருக்குது. அவங்கள தவ்வா செய்யற நேரத்தை கேட்கிறாங்க இல்லை. ஏன் கேட்கிறாங்க இல்லை என்று சொன்னால், குடும்ப இதோட என்ன செஞ்சிடறாங்க இல்லை, நடந்து கொள்கிறார்கள் இல்லை, முறையாக என்ன செய்யறாங்க, நடந்து கொள்கிறார்கள் இல்லை என்று சொல்றாங்க. எனவே முதல் உபதேசம், யாராவது பெண்கள் வந்து படித்த பெண்கள் குடும்பத்துல தவ்வா செய்ய வேண்டும், நல்ல முறையில தங்கள் செய்திகள் சொல்ல வேண்டும் என்றால், நீங்க கேட்க வந்ததுதான், அந்த குடும்பத்தவர்கள் எதிர்பார்க்கின்ற ஒரு உணர்வுக்கு நாங்க ஓரளவுக்கு என்ன செய்யணும், எங்களை கஷ்டப்படுத்திக் கொள்ள வேண்டும், பழக்கப்படுத்திக் கொள்றது இல்லை. தவாண்டா கொஞ்சம் என்ன செய்யும், கொஞ்சம் அது இல்லாம மாறி, உங்களுக்கு எந்த குற்றமும் கிடையாது, அப்படி இல்லாம இருக்கிறது அதுக்கு குறை சொல்ல வேண்டிய ஒரே ஆள் யாரு? கணவர் மட்டும்தான், வேற யாரும் அதுக்கு என்ன பொறுப்பு இல்லை. ஆனால் தவா செய்யணும் என்கின்ற ஒரு உணர்வு எங்கள்கிட்ட வருமாக இருந்தா நாங்க தான் கொஞ்சம் என்ன செய்ய வேண்டியிருக்கும், இறங்க வேண்டியிருக்கும். தவா என்றாலே எங்களது சொந்த அபிலாசைகளை கொஞ்சம் விட்டு கொடுத்து ஒரு படி நம்ம கீழே இறங்குறது தான் தவ்வாவுடைய மிகப்பெரிய பிளஸா என்ன செய்யும், அமையும். எனவே முதல் அம்சமாக நாங்க என்ன புரிஞ்சுக்கணும்னு சொன்னால், எங்கள் மீது வைக்கப்படுகின்ற இந்த பண்பாட்டியல் ரீதியான அல்லது குடும்ப ரீதியான இந்த மாதிரியான விமர்சனங்கள் வருகிற நேரத்தில் அதை கொஞ்சம் உள்வாங்கி அவைகளை நான் சரி செய்ய அட்லீஸ்ட் நம்மளால் சரி செய்து கொள்ள முடியாத விட்டாலும் நான் சரி செய்கிறேன் என்ற அந்த ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மையை நம்ம கொஞ்சம் ஷேர் பண்ணி கண்டாலும் அந்த குடும்பத்தில் நிறைய என்ன செய்யும், இந்த தவ்வாவுக்கான அந்த அதாவது முறைமைகள், அதனது ஒத்தாசைகள் இதெல்லாம் நிறைய எடுபடும் அந்த இடத்துல மட்டும்தான். இப்ப நாம பார்க்கிறோம், உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹாவும் ரசூல் அபூ தல்ஹாவும் ஒரு பிரயாணத்திலிருந்து வந்துட்டு இருக்கிறாங்க. அப்ப வந்து பிரசவ வேதனை வருது யாருக்கு?
உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹாவுக்கு பிரசவ வேதனை வருது. ரசூல் அந்த அபூ தல்ஹா வந்து பிரசவ வேதனை வந்த உடனே நிற்க வேண்டியிருக்குது. யாரோட? உம்மு சுலைமோட அந்த இடத்துல நிற்க வேண்டியிருக்குது. இப்போ உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இப்படி ஒரு கேரக்டர் உள்ளவங்க. என்ன, அவங்க பெரிய சொத்துள்ளவங்க, அந்த பெரிய தோட்டங்கள் இருந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மதீனாவுக்கு வந்த நேரத்திலேயே வருமானம் யாரு? உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹாவோட தோட்டத்திலிருந்து என்ன செஞ்சது போச்சு, ஒரு விதவையுடைய தோட்டத்தில இருந்து. அப்படிப்பட்ட உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா கொஞ்சம் ஆளுமை மிக்கவங்க. இந்த உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா எவ்வளவு அந்த பண்பாட்டில் இறங்கி போயிருந்தாங்கன்னு பாருங்க. அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹா அப்புறம் ரசூலுல்லாஹோட மதீனாவுக்குள்ள நுழைய கிடைக்கல பிரசவ வேதனை காரணமாக. கையை தூக்கி துவா கேட்கிறாங்க, யா அல்லாஹ், நபி போகின்ற இடத்திலெல்லாம் நான் போவேன், நபி வெளியேறுகின்ற நேரமெல்லாம் நான் வெளியேறுவேன், என் மனைவியுடைய நிலையின் காரணமாக எனக்கு என்ன செஞ்சுட்டு இங்க ஒரு மஹபஸ், நான் தடுக்கப்படுற நிலைமைக்கு ஆகிவிட்டேன் என்று ஒரு துவா கேட்கிறாங்க. கவலையோடு மனைவியோட துணையா நிற்கிறாங்க. உம்மு சுலைம் என்ன சொன்னாங்க? அபூ தல்ஹாவே, நான் கண்டு கொண்டிருந்த அந்த வழி எனக்கு இப்ப இல்லைண்டா. எந்த பெண்ணால அவர் சொல்ல முடியுமா அப்படி? நான் இப்ப கண்டு கொண்டிருந்த அந்த வழி எனக்கு இப்ப இல்லை, நாங்க போவோம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு என்று பதில் சொன்னார்கள் என்றால் எப்படிப்பட்ட அளவுக்கு தங்களது அந்த விஷயத்தை என்ன செஞ்சாங்க, இறக்கி கொண்டார்கள் என்பது பாருங்க. அப்ப சில நேரங்களில் நம்ம தஅவால வெற்றி பெற வேண்டும் என்றால் எங்கள் மீது அநியாயமாக அது செய்யப்பட்டாலும் சரி, எங்கள் மீது கடமையாக்க முடியாதவர்கள் கடமையாக்கினாலும் சரி, நாங்க கொஞ்சம் அதை அக்செப்ட் பண்ணிக்கொள்ளக்கூடிய இடம் வந்தால் நிறைய பெண்கள் குடும்பங்களில் தஅவா செய்யலாம். ஏன்னா நீங்க இதை அதாவது படித்த சூழல்ல கேட்டதுனால நான் பதில சொல்றேன், அந்த அந்த கேள்வி கேட்ட பதில் நான் சொல்றேன். நிறைய பெண்கள் இந்த தஅவாவுடைய பண்பாடுகளை கொண்டு வந்து சேர்க்கலாம். ஆனால் அந்த விழுமியங்கள், அந்த மரபுகள், அந்த பண்பாடுகள் எல்லாம் அப்படி ஒரு சைட்ல வச்சுட்டு இது சரி அதனால நீங்க அக்செப்ட் பண்ணணும் என்று சொன்னீங்கன்னா என்ன செய்யாது, அதுல வந்து நிறைய கபூல் கிடைக்காது, நிறைய அங்கீகாரங்கள் என்ன செய்யாது, கிடைக்காது, அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மைகள் என்ன செய்யாது, கிடைக்காது. இதோடு சேர்ந்து அது நடக்குமாக இருந்தால் நிச்சயமாக நீங்க இந்த ஒரு சப்ஜெக்டை மட்டும் மனதில் வச்சுக்கோங்க. அதாவது நாங்கள் எங்கள் மீது சொல்லப்படுகின்ற குடும்ப ரீதியான எதிர்பார்ப்புகள் இருந்தால், மார்க்கத்துக்கு முரணில்லாத குடும்ப ரீதியான எதிர்பார்ப்புகள் இருந்தால், கஷ்டமாக இருந்தாலும் எங்களுக்கு விரல் காட்டி சொல்வதற்கு தகுதி இல்லாதவர்கள் குடும்பத்தில் சொன்னாலும் தஅவா என்ற ஒரே காரணமாக ஒரு படிமுறை என்ன செஞ்சு இறங்கி நம்ம ஏற்றுக்கொள்ள பழகிறோம் என்றால் நிச்சயமாக அந்த குடும்பத்தில் பலவிதமான நல்ல விளைவுகளை என்ன செய்ய முடியும், ஏற்படுத்த முடியும் என்பது எனது ஒரு ஆலோசனை. அல்லாஹு அலம்.